ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும்.
மயக்கமா கலக்கமா
மனதிலே குழப்பமா,
வாழ்க்கையில் நடுக்கமா,
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி.
ஏழை மனதை மாலையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடும்.
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி நாளை பொழுதை இறைவழி கழித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு, நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, உனக்கும் கீழே
உள்ளவர் கோடி
நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. மயக்கமா கலக்கமா,
மனதிலே குழப்பமா.
வாழ்க்கையில் நடுக்கமா, மயக்கமா கலக்கமா, மனதிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமா. நன்றி நன்றி நன்றிப்பா. ஆக சத்தம் அற்புதமான குரல். நன்றி நன்றி. குயிலை படித்த மொழி கொண்டு இந்த குன்றமே அதிரும்படி சோ முழக்கி மயிலை பழித்து நடை கொண்டு என் அழகாக பாடினார். ஆலோலம் சோ என்று பெண்மைக்கெல்லாம் பெண்மையாக திடத்த திட்ட தித்தி திரிடாதை தாத சுத்தி தத்திரா. மாப்பிள்ள இன்னும் ஒரு தடவை ஒன்று சும்மா. ஏன்னா ரெண்டு வாரம் கேட்டா கைகேயி ரெண்டு வாரம் கேட்டாங்க. அதே போல கர்ணன்ட்ட ரெண்டு வாரம் கேட்டாங்க குந்தி தேவி. அது மாதிரி ஒரு தடவை சரி நல்லா வாசிங்க, இன்னொரு தடவை பார்ப்போம் எப்படி பாடினார்.
தட்டினா ஜெயராஜ் ஜெயராஜ் தான். ஜெயம்னாலே வெற்றி தானே. ஜெயங்கிற பேர் எப்ப வந்துச்சோ அப்பவே வெற்றி தான். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அந்த மாதிரி என்ன அழகாக பாடினாள். பூவரசன் ஆடும் மணந்தன் என்பதை போல எனக்கு ரூபாய் நூறு அன்பளிப்பளித்த என் அருமை தம்பிகளுக்கு நன்றி. அற்புதமான முறைகளே ஆலோலம் சோ என்று என வைரம்ங்கிறது கருப்பா தான் இருக்கும். கருப்பா இருப்பது எப்படி அதை மெருகூட்டுகிறார் தெரியுமா? அதை கருப்பு வைரத்தை பட்டை தீட்ட தீட்ட அது எப்படி மெருகு குலையாமல் வருகிறதோ வெள்ளையாக, அதே போல அந்த கருப்பு வைரம் போல அருமையான முறையில் அழகாக பாடுகின்றாள். மார்கோனின் மருகனை மன்றாடி மைந்தனை வானவருக்கு மேலான அந்த திருமுருகனை அருவமும் உருவமுமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற ஜோதி பிளம்பு அது ஒரு மேனியாகி கருணைகூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டு ஒரு திரு முருகன் வருவான் அப்படிங்கிற மாதிரி பாட்டுக்கு பாட்டெடுத்து நானும் ராமராஜன் போட்டி பாட்டு பாடினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஆ பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாளோ துள்ளி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாளோ துள்ளி வரும் வெள்ளலையே தூது சொல்ல மாட்டாயோ.
பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வீழும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ.
கொத்தும் கிளி இங்கிருக்க கோவை பழம் அங்கிருக்க
கொத்துக்கிளி இங்கிருக்க, கோவை பழம் அங்கிருக்க,
தட்டி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. தட்டி வரும் வெள்ளலையே தூது சொல்ல மாட்டாயோ. கொத்தும் கிளி இங்கிருக்க
கோவை பழம் அங்கிருக்க,
தட்டி வரும் வெள்ளலையே.
தூது சொல்ல மாட்டாயோ.
இளவரன் தண்டாக
எலுமிச்சம் கொடியாக
இருந்தவளே கை பிடித்து இரவெல்லாம் கண் விழித்து
இல்லாத ஆசையிலே மனசே ஆடவிட்டான்.
ஆடவிட்ட மச்சானே ஓட விட்டு போனாலே.
ஓட விட்டு போனானே, ஓட விட்டு போனானே.
ஊரை தூங்கையிலே
நான் உள் மூச்சு வாங்கையிலே
ஓசையிடும் பூங்காற்றே
நான் ஓடி போய் சொல்லிவிடு.
பின்னலாய் மகிழெடுத்து
தலை முடித்து
பின்னலாய்
தலை போட்டு
மனசே எடமோட்டு
நீ பிடித்தே வந்தவனே,
நான் பிடிக்க போனேனே.
கையழுதும் கண்ணாலே
பொய் எழுதி போனாளே. ஆசைக்கு ஆசை வச்சே
புறந்தான் காதலிச்சே
சாட்சி சொல்லும் தந்திரமே.
நீ போய் செய்து சொல்ல மாட்டாயோ.
வாழைப்பூ திரியெடுத்து
வெண்ணெய் நெய் எடுத்து
ஏழை மலர் குடிசையிலே
ஏத்தி வச்சான் ஒரு விளக்கு.
ஏத்தி வச்ச கைகளிலே எம்மனச நான் கொடுத்தேன்.
நெஞ்சு மட்டும் அங்கிருக்கே,
நான் மட்டும் இங்கிருக்க
நான் மட்டும் இங்கிருக்கே, நான் மட்டும் இங்கிருக்க,
தாமரை அவள் இருக்க,
இங்கே சூரியன் நான் இருக்க,
தாமரை அவள் இருக்க
இங்கே சூரியன் நான் இருக்க,
சாட்சி சொல்லும் சந்திரனே,
நீ ஒரு செய்தி சொல்ல மாட்டாயோ.
பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாலோ, துள்ளி வரும் வெள்ளலையே தூது சொல்ல மாட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளலையே தூது சொல்ல மாட்டாயோ, தூது சொல்ல மாட்டாயோ. திண்டுக்கல் ராம்குமார் தம்பி எனக்கு அன்பளிப்பளித்திருக்கிறார்கள். அதே போல அன்பளிப்பளித்து நல்லா வழங்கிய அன்பை அன்பு உள்ளம் டி ஜெயசங்கர், மண்டவாடி, அஞ்சல், ஒட்டன்சத்திரம் வட்டம், திண்டுக்கல் மாவட்டம்,
பழனி பழனி நாதசுர பழனி நாதசுர கலைஞர்.
பழனி நாதஸ்வர கலைஞர் அவர்கள் அன்பளிப்பளித்திருக்கிறார்கள். நல்ல உள்ளத்திற்கு நன்றி.
இன்றைக்கு தமிழகம் என்ன, இந்தியாவிலே இந்த மாதிரி சிறப்பான நாடகத்தை நமது அன்னார் அவர்கள் இங்கு கொண்டு வந்து போட்டிருக்கிறார் என்றால் அது முனியப்பனின் அருள் நிச்சயமாக இங்கே இருக்கிறது. என்றைக்கு பார்த்தாலும் இந்த முனியப்பன் அவருக்கு நூறாண்டு நூறாண்டு காலம் வாழ்க, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க, நூறாண்டு காலம் வாழ்க ஐயா, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னன் புகழ் பாட, ஊராண்ட மன்னன் புகழ் பாட, எங்கள் முனியப்பன் ஆளுகிற நூறாண்டு காலமாக.
நன்றியா நன்றியா நன்றியா. ஆக அந்த மாதிரி ஆக வருகிறான் மனவேடர் மங்கைக்கு காவலாளியாக. சுந்தரம் நிறைததும் பொன்சிறந்த மங்க இவள் இந்த உலகெங்கு ஏன் வந்தார்?
சுந்தரம் நிறைந்த தும்பும் பொற்றிருந்த மங்கை இவள் இந்த உலகெங்கே ஏன் வந்தார்?
அந்தர மிகுந்த தேவர் தொங்குவி முழங்கவரும் இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கு தகுந்த
இந்திரன் வணங்கி எந்தன் கந்தசாமி தகுந்த
சுந்தரம் நிறைந்ததும் பொன் சிறந்த மங்க இவள் இந்த உலகில் ஏன் வந்தாள் வந்தாள் வந்தாள். என காலம் பொன்னாகிறது. வள்ளியை சந்திக்கணும், நிறைய பார்க்கணும், பாடணும். ஆகினால வரக்கூடிய ஆட்களை சந்திக்கணுமே இல்லையா? நேரம் கிடைக்கும் போது அடிக்கடி பாடுவோம். வரட்டும் பாவலம் எல்லாம் நல்ல விதமாக நடந்து முடியட்டும். இந்த அற்புதமான வாய்ப்பை கொடுத்த நம்ம ஊர் ஆண்டிப்பட்டி அருமை நாடக கலா ரசிகர்களுக்கும் எனது அருமை அன்பு உள்ளம் பாண்டி, அங்கே திண்டுக்கலுக்கு அவங்க முனியாண்டி விழாக்கு போயிட்டோம்னா என்ன கேட்காம அறுவாடு ஒன்று ஒன்றா தந்துக்கிட்டே இருப்பார். என் அருமை உடன்பாக அன்பு. அந்த மாதிரி இன்னைக்கு எதை பாடினாலும் தம்பிகள்லாம் அன்னைக்கு அன்னைமார்கள்லாம் அன்பளிப்பு நிறையா கொடுத்தாங்க எல்லாருக்கும். எனக்கு ராமராஜுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்த
ஆ அன்பளிப்பு பெருமை சேர்த்து அன்பு உள்ளத்திற்கு நன்றி.
அன்பு அளித்த அன்பு உள்ளங்களுக்கும் விஜயகாந்த் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் மன்ற கண்மணிகளுக்கும் நன்றி நன்றி. இந்த சந்தோஷம் இன்னைக்கு ரொம்ப நிறைவா இருப்பதனால இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே, இன்பத்திலாடுது என் மனமே, கனவுகளே சுகவரமோ கண் திறந்தா சுகம் வருமோ.
இன்றைக்கு இந்த ஆனந்தமே.
பூங்குயில் சொன்னது காதலின் மந்திரம் கோமகள் காதினிலே, பூவினை தூவிய பாலினியின் மனம் தோன்றிடும் வேளையிலே, நாயகத்தை தொடவோ அந்த நாகத்தில் பெண்ணிடமும் மஞ்சத்திலே கொஞ்ச கொஞ்ச மங்கை உடல் கெஞ்ச கெஞ்ச புகைகள் இரண்டும் எரிக்கும் நேரத்தில்
இன்றைக்கு ஏன் ஆனந்தமே
எண்ணத்திலாடுது என் மனமே. கரி மகரிதா கம கமத
ஆவிலை
ஆடிய காரணம் தேவிது திருமணமோ ஆளிலையோ தொட ஆளில்லையோ அதில் ஆடிடும் என் மனமோ காதலின் பல்லவியோ அதில் ராகமும் பல்லவியோ அங்கத்திலே ஏழு ஸ்வரம் சங்கத்திலே நூறு தாளம் இனத்தை திறந்து தவிக்கும் விஷயத்தில் எண்ணத்திலாடுது என் மனமே கனவுகளே சுகவரமே கண் திறந்தால் சுகம் தருமே. இந்த ஆனந்தமே இன்பத்திலாடுது என் மனமே.
இதுக்கு தானே டைமிங் போட்டிருக்காங்க.
நல்ல பக்கம் மேடம்டா. ராமராஜ் கூட வந்தாலே எல்லாமே ஐயனார் தாளமும் சத்தியமூர்த்தியுடைய ஆல்ரவுண்டும்.
அது கொடுங்க. மைக் செட் ஆப்ரேட்டரு நல்லா மைக் போட்டிருக்கீங்க, அருமையாக பண்ணியிருக்கீங்க. அதாவது என்ன சொல்கிறது, ஆர்கெஸ்ட்ராக்கு கூட இப்படி மைக்கு பார்த்ததில்லை நான். Puma mic set, Puma sound service Usilai உசிலையை சேர்ந்த என் அன்பு தம்பி ஆப்ரேட்டர் அவர்கள் வர வேண்டும் மேடைக்கு. அருமையாக போட்டிருக்காரு. ஆர்கெஸ்ட்ரா கூட இப்படி, அது மைக்கு எத்தனையோ மைக்கு நாங்கள் பாடியிருக்கோம். சில எல்லா மைக்கும் சில மைக்கும் நல்லா இருக்கும். அந்த வகை வகையில் இதுவும் நல்ல முதல் தரமாக அருமையாக தம்பி ஆப்ரேட் பண்ணியிருக்கீங்க. பூமா மைக் செட்டு உரிமையாளருக்கு நன்றி, நன்றி. வருகிறார் சண்முகராஜா கரிமேட்டு கருவாய அப்படின்னு.